மூலியமாய் நீ திருமணம் செய்வதுதான் தேவனுக்கு பிரியம். எபிரேயர் புஸ்தகத்தில் சொல்றாரு இல்லையா, 6:1 என்ன சொல்றாரு? உன் தாய் தகப்பனுடைய போதகத்தை பிள்ளைகள் கேட்கணும், கர்த்தருக்கு ஏற்றபடி. அதுவும் இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்ம பிள்ளைங்க தப்பு தவறு செய்யும் போது எங்களை போல ஊழியக்காரர் தப்புடான்னு சொல்லும் போது என்ன சொல்றோம்? என் பிள்ளை கேட்கறதுக்கு நீ யார்? தாய் தகப்பனுடைய போதகம் எப்படி போச்சு பாத்தீங்களா? தாய் தகப்பனுடைய போதகம் கர்த்தருடைய வசனத்திற்கு ஏற்றதா இருக்கணும். ஒருவரை சிட்சிக்கும் போது, ஐயா நீங்க சிட்சித்திருக்கிறீங்க, புத்தி இது மத்தி சொல்லியிருக்கிறீங்க, இது நல்லது என்று சொல்லணும். நீங்க நான் சொல்லி இருக்கிறது பாருங்க, எனக்கு பொண்ணு இருக்கு, பையன் இருக்கிறான். ஹல்லேலூயா. என் மனைவி பிள்ளைகளை பார்த்திருப்பீங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். கேட்டு பாருங்க, தனியா எப்பனா கேட்டு பாருங்க எங்க ஒய்ஃபை. நானும் ரொம்ப